பிரித்தியங்கிரா தேவி நிகும்பல மகாயாகம் திருப்பூர் மாவட்டம் பல்லடவட்டம் பொங்கலூர் வலசுப்பாளையம் ஸ்ரீ ஞானசக்தி விநாயகர் ஆலய வளாகத்தில் வருகின்ற இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக நடைபெறுகிறது. ஆமை வடிவ யாக குண்டத்தில் இந்த மகாயாகம் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அனைத்து மக்களும் தர்மம் தழைக்க, அதர்மம் அழிந்திட, ஈசனின் அவதாரமாகிய பிரித்தியங்கிரா தேவியின் பேரருளை பெறுவதற்கு அனைவரும் பங்கேற்றுக் கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வளிக்கக்கூடிய அவதாரமாகிய பிரித்தியங்கிரா தேவியின் இந்த மகாயாகத்திலே பங்கேற்று அந்த பேரருளை பெறுங்கள். உங்களுக்கான திருமண தடை, குடும்ப பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள், இப்படி வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் எதுவாக இருந்தாலும் அவைகளையெல்லாம் இந்த வேள்வியில் அழித்து அனைவருக்கும் பேரருளை பிரித்தியங்கிரா தேவி வழங்குகிறாள். அந்த வாய்ப்பை பெற்று இந்த பிரித்தியங்கிரா தேவியின் மகா யாகத்திலும் அன்னதானத்திலும் பங்கேற்று பயன் பெறுங்கள், பேரருள் பெறுங்கள். பரிபூரண நல்ல ஆசிகள்.